தான் போன வீடியோல சொல்லியிருந்தேன், லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன், ஜாக்லின் மாதிரி கேம் எவனுமே விளையாட முடியாதா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொல்லியிருந்தேன். என்ன காரணம் பாத்தீங்கன்னா, யாரா இந்த கன்வேயர் பெல்ட்ல டாஸ்க்ல ஜெயிப்பா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியத்துல இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல. ஆனா இன்னைக்கு ஈவினிங் பார்க்கும்போது முத்துக்குமார் பேசும்போது கிட்டத்தட்ட வந்துட்டு எல்லோ டீம் தானே, ஜாக்லின் டீம் தானே கன்ஃபார்மா ஜெயிக்க போகுது அப்படிங்கிறது திட்டவட்டமா அதிகபட்சம் தெரிஞ்சு போச்சு. என்ன என்ன டீட்டெயில் அப்படிங்கிறது லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன். முத்துக்குமார் அந்த இடத்துல என்ன பேசியிருந்தாங்க, ஜாக்லின் என்ன பேசியிருந்தாங்க அப்படிங்கிறத நான் வீடியோ போட்டிருந்தேன், மறக்காம செக் பண்ணி போய் பாருங்க. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜாக்லின் வந்துட்டு நம்ம விஷால்ட்ட வந்து கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு பெல்ட் டாஸ்க்ல இந்த ஒரு டாஸ்க்ல யார் தாண்டா ஜெயிப்பாங்கன்னு நீ நினைக்கிற, உன் மனசுல வந்துட்டு யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நினைக்கிற, இல்ல யாரு நீ ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேக்குறாங்க. கேட்கும்போது தலைவன் வந்துட்டு எப்பயுமே வந்து எப்படி சொல்லப்பல, யார் பக்கத்துல இப்ப மஞ்சரிக்கா நீ ஜெயிக்கணும், இங்கிட்டு அதான் யாரு நம்ம ஜாக்லின் இருக்கா, நீங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சா போதும், அதே ஜெஃப்ரியும் ஜாக்லின் இருந்தா நீங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தலைவன் வந்துட்டு ஆன் the ஸ்பாட்ல வந்துட்டு அவனுக்கே தெரியாம அள்ளி விட்டு போவான். அது வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும் கண்டிப்பா. எப்படின்னா யாரு பக்கத்துல இருக்காங்களோ உண்மையை சொல்ல முடியாது, பிராங்கா சொல்றேன், நீங்க நீங்களாம் எனக்கு தெரிஞ்சிச்சு நீங்க ஜெயிக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரி தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு அவன் சொல்லவே மாட்டான். நீங்க ரெண்டு பேரும் ஜெயிக்க வாய்ப்புகள் இருக்குது, நீங்க வந்துட்டு நீங்க நீங்க அப்படிங்கிற வந்து பிராங்கா வந்துட்டு எதுவுமே அவன் மனசுல தோன்றதை வந்துட்டு விஷால் வந்து எந்த இடத்துலயுமே வந்துட்டு சொன்னதில்லை. அதனாலதான் அவனுக்கு வந்து நிறைய நிறைய ஒரு அடிகள் வந்துட்டு பட்டுச்சு ஓட்டிங் லிஸ்ட்ல. நான் வெளி உள்ள சொல்ல உள்ள வந்துட்டு இந்த டாஸ்க்னால நிறைய அடிபட்டுச்சு, இருந்தாலும் நான் ஓட்டிங் லிஸ்ட்டை வந்துட்டு சொல்றேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா போக போக பாத்தீங்கன்னா இந்த கேம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நேத்துலாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் போச்சு ஆரம்பிச்சாங்க, கொஞ்சம் நல்லா சீரியஸாவே போச்சுன்னு தான் சொன்னோம். நல்லா ஒரு ஓரளவுக்கு வந்து நல்லா சீரியஸா போச்சு. ஆனால் இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு கேம் பாத்தீங்கன்னா வேற மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்குது. இதுல வந்து யாரு ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி விஷால்ட்ட கேட்க, எனக்கு தெரிஞ்சு இதுல வந்து எல்லாருமே இப்ப முத்துக்குமார் டீம் வந்துட்டு நாமினேஷன் ப்ரீ பாஸ் தான் விளையாடுறாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்கி அவங்க கேப்டன் ஆகுறதுக்கு அது வாய்ப்பே இல்லை. ஏன்னா உங்க டீம்ல வந்துட்டு நீயே அண்ட் ஆஹ் நம்ம ரயன் நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டு கேப்டன் ஆகல. அண்ட் ஜெஃப்ரி டீம்ல வந்துட்டு Pavithra வும் Anshitha வும் கேப்டன் ஆகல. அண்ட் அங்கிட்டு பாத்தீங்கன்னா அங்கிட்டு மூணு பேருமே வந்துட்டு கேப்டன் ஆயிருக்காங்க, மூணு பேருமே வந்துட்டு கேப்டன் ஆயிருக்காங்க. அதனால மேபி வந்து இந்த ஒரு இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு மேபி அவங்களுக்கு போறதை விட உங்களுக்கு போனா ரொம்ப பெஸ்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் பார்த்தா அவங்க வந்துட்டு ஆல்ரெடி கேப்டன் ஆயிட்டாங்க. சப்போஸ் எவிக்ஷன் ஆனாலும் ஆல்ரெடி நீங்க பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வாங்கி நீங்க அந்த ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வரும்போது நீங்க கேப்டன் ஆகுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு உங்களுக்குள்ள. ஆனா நீங்க உங்களுக்குள்ள பேசிக்கணும். அண்ட் நெக்ஸ்ட் அவங்க வந்துட்டு கன்ஃபார்மா வந்துட்டு ஃப்ரீ பாஸ்க்கு தான் வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு தான் அவங்க விளையாடுறாங்க. அவங்க வந்துட்டு கேப்டனை எய்ம் பண்ணி அவங்க விளையாடவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஷால் வந்துட்டு சொல்றாப்ல. சொல்லும் போது இந்த எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரி டீம் இல்லைன்னா உங்க டீம் ரெண்டு டீம் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாப்ல. மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு டீம் வந்துட்டு ஜாக்லின் டீமும் அண்ட் ஜெஃப்ரி டீமும் ரெண்டு டீமும் வந்துட்டு காமனா வந்துட்டு சேர்ந்துரும். கண்டிப்பா வந்துட்டு காமனா வந்துட்டு சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்கன்னா முத்துக்குமார் டீமை அட்டாக் பண்ண போறாங்க. அட்டாக் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க ஜாக்லின் டீம் வந்து நம்ம ஜெஃப்ரி டீம் வந்துட்டு ஈஸியா அட்டாக் பண்ற வழி வந்துட்டு ஜெஃப்ரி தான். அதனால ஈஸியா அட்டாக் பண்ணி அந்த சோழியை முடிச்சுட்டு ஜாக்லின் வந்துட்டு இந்த ஒரு கன்வேயர் டாஸ்க்ல வந்து வெற்றி பெற்றுவாங்கிறது நல்லாவே தெரியும். அண்ட் இதான் வந்துட்டு இப்போ ஒரு நம்ம விஷால் வந்துட்டு சொன்ன கருத்து. நானும் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்தேன். அண்ட் இந்த வாரம் யாரா எவிக்ஷன் ஆக போறாங்க அப்படிங்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோல போட போறேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க, ட்விஸ்ட் தெரியும்.